வெறும் 430 ரூபாய்க்கு இன்னைக்கு போயிட்டு கோயம்பேடு மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? பார்க்கலாமா காயோட ரேட்டெல்லாம்? கீரை 4 கட்டு சேர்ந்தே வெறும் 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். புதினா 10 ரூபாய், கொத்தமல்லி தழை 20 ரூபாய், இஞ்சி பச்சை மிளகா சேர்த்தே 30 ரூபாய் தான் இது. வாழைப்பூ 2 வாழைப்பூ 30 ரூபாய், வாழைத்தண்டு 10 ரூபாய், கேரட் அரை கிலோ 20 ரூபாய். இந்த வாழைக்காய் 2 4 5 வாழைக்காய் இருக்கு, சேர்ந்து 20 ரூபாய். எலுமிச்சை பழம் அரை கிலோவாம், அது 20 ரூபாய். கோஸ் பாத்தீங்களா, 2 கோஸ் சேர்த்தே 30 ரூபாய் தான். அதே போல வெண்டைக்காய் 1 கிலோ 40 ரூபாய் தான். ஜஸ்ட் 40 ருபீஸ் இவ்வளோ வெண்டைக்காயும் சேர்த்து. அடுத்தது காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் 3 பூ 50 ரூபாய். ப்ராக்கோலி பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 ப்ராக்கோலி சேர்ந்தே 50 ரூபாய் தான். இதுல இந்த தண்டு கூட வேஸ்ட் பண்ணாம நம்ம சூப் போட்டு குடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெஜிடபிள் விற்கிற காய்கறம்மா எனக்கு சொன்னாங்க. ஸோ சூப் செஞ்சு பார்க்க போறேன். இது வரைக்கும் ப்ராக்கோலி அந்த ஸ்டெம்மை விட்டுட்டு வெறும் ஃப்ளவர்ஸ்ல மட்டும்தான் நான் சூப் செஞ்சிருக்கேன். ஸோ ஸ்டெம்ல எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்றேன். அடுத்தது பீன்ஸு, இதுவுமே 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். கத்திரிக்காய் 20 ரூபாய். முள்ளங்கி 20 ரூபாய். சௌச்சவும் 20 ரூபாய் தான். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இந்த காயெல்லாம் இப்ப நான் 1 வீக்குக்கு இந்த வர சண்டேல இருந்து அடுத்த சாட்டர்டே வரைக்கும் இந்த காயெல்லாம் வச்சுதான் நான் சமைச்சு வீடியோ போட போறேன். இதை நீங்க பாருங்க. இந்த காய் ரேட்டெல்லாம் நான் ரீசனபிளா தான் வாங்கியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்.